ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நான் இப்போ கொஞ்சம் நாளாக வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் சொல்லிகிட்ருக்கிறேன். அதை பற்றின வீடியோவும் பேசி போட்டிருக்கிறேன். அது என்னன்றதை நீங்கள் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா தான் அதோட உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். அப்போ தான் நான் சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு புரியும். அதாவது என்னென்னா, இப்போ வந்து காலங்கள் மாற போகுது. நம்ம வந்து கடவுளோட சக்தியில் மாற்றப்பட்டு பூமிக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்ருக்கோம். கஷ்டம் மட்டும் இல்லாமல் மரணங்களையும் அனுபவிச்சிட்ருக்குறோம். ஆனால் கடவுளெல்லாம் நமக்கு எழுதப்படவில்லை. மரணன்றது கடவுள் எழுதப்படாத ஒரு விஷயம். அதை நம்ம இன்றைக்கி அனுபவிச்சிட்ருக்குறோம். எது கடவுள், எது கடவுள், யார் சாமி, யார் கடவுள்ன்ற வந்து ஒரு குழப்பத்திலே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். கடவுள்னால் ஒருத்தர் தான் இருக்க முடியும், எல்லோரும் வந்து கடவுளாக முடியாது. இதெல்லாம் ஏன் இப்படிலாம் இருக்குன்றதை நமக்கு வந்து புரியாத புதிராகவே காலங்கள் ஓடிட்டுருக்குது. இப்போ வந்து உண்மையான கடவுள் வந்து நம்மளுக்கு பூமிக்கு வர இருக்கிறார். அதுக்குள்ளார ஒரு சில விஷயங்களை மாற்ற போகிறார்.